ஸ்மாக் டவுன் ஆரம்பிச்சோடனே Cody Rhodes தான் வர்றாரு. கோடி ரோட்ஸுக்கு ஆடியன்ஸ் வந்து கரகோஷம் எழுப்புறாங்க, பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. நீ வந்து ஒரு நல்ல விளையாட்டு வீரர், நல்ல ரெஸ்லர் அப்படி இப்படின்னு சப்போர்ட் பண்ணுறாங்க கோடி ரோட்ஸுக்கு. Cody Rhodes இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ராக்கை பற்றி பேசுகிற எல்லாத்தையும் பற்றி பேசிட்டு ராக்கை பற்றிலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் அடுத்த சேலஞ்சரை பற்றி பேச போகிறேன், பேக்லெஸில் என் கூட மோத போகிறது அடுத்து யார், அவங்களுக்கான மேட்ச் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ரெண்டு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்க போகுது. அந்த ரெண்டு ட்ரிபிள் ஒரு ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக அடுத்த வாரம் மோத போகிறாங்க. அந்த மேட்சஸ் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா பாபி லெஸ்லி, LA knight, அதுக்கப்புறம் சாண்டோ எஸ்கோபார் வர்சஸ் அதுக்கப்புறம் AJ styles, அதுக்கப்புறம் கெவின் ஓவன்ஸ் அண்ட் Rey Mysterio, இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா பேக் ஸ்டேஜில் சோலோ சிக்காவும் பால் ஹியூமன் அண்ட் ஜிம்மி யூசோ மூணு பேரும் வந்துகிட்டு இருப்பாங்க. அது வந்து அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸோட லாக்கர் ரூமை பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து கெவின் ஓவன்ஸ் நீங்கள் தான் தள்ளுங்கடா நான் உள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் நீங்கள் போங்க போங்க நான் உள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விளக்கி விட்டுட்டு Kevin Owens Cody Rhodes locker room போவார். அதுக்கப்புறம் என்னென்ன மேட்ச் நடக்கும்னு கேட்டிங்கன்னா நம்பர் 1 கண்டெண்டருக்கான குவாலிஃபை மேட்ச் நடக்கும். ஃபர்ஸ்ட் வித் மூணு பேருக்கான மேட்ச். அந்த மேட்ச் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா Santos Escobar versus LA Knight versus அதுக்கப்புறம் பாபி லெஸ்லி. இந்த மேட்ச்சில் வந்து சாண்டோஸ் எஸ்கோபார் டீம்லாம் உள்ள வருவாங்க. உள்ள வந்தோடனே ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் உள்ள வருவாங்க. இவங்களாம் ஹெல்ப் பண்ணி மாறி மாறி இருந்துட்டு இருந்தா கடைசியில் வந்து LA knight வந்து சாண்டோஸ் எஸ்கோபாரை வச்சு தன்னோட ஃபினிஷரை போட்டு இந்த மேட்ச்சில் வின் பண்ணிடுவார். LA knight வந்து நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச்சில் வந்து குவாலிஃபை ஆயிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் மெம்பராக குவாலிஃபை ஆயிருக்கிறாரு. LA நைட்டுக்கு வேற லெவல் சப்போர்ட் கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன மேட்சஸ் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் அதுக்கப்புறம் அங்கே வந்து LOW team ஃபுல்லாகவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் Rey Mysterio வந்து இன்றைக்கி நடக்க போகிற மெயின் ஈவெண்ட்டில் நான் அதான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் AJ ஸ்டைல்ஸை பற்றி.
இங்கே ரெசில்மேனியாவில் என்ன நடந்துச்சுன்றதை பற்றி நான் இங்கே கூற வரல, யாரையும் நான் குறை சொல்லி இங்கே பற்றி பேச வரல. பிளட் லைனோட முக்கிய பொறுப்பாக இருந்தார் சோலோ சிக்கா. ரெசில்மேனியா 39ல் ரோமன் ரெயின்ஸ் சாம்பியன்ஷிப்பை தக்க வைக்க முக்கிய பொறுப்பாக இருந்தார். ரெசில்மேனியா 40ல் ரோமன் ரெயின்ஸ் கையில் ஒரு சேர் இருந்துச்சு. அந்த சேரை வச்சு நம்ம கோடி ரோட்ஸை அடித்து முடிச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக ஷீல்டில் இருந்த பழைய துரோகத்துக்கு பழி வாங்கணுன்றதுக்காக செத் ரோலின்ஸை அடிச்சிருக்கிறாரு. ஹே ஃபால், வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. தோல்விக்கு மிக முக்கிய காரணம்லாம் இருக்குது. அதுக்கு பக்க விளைவுகள் கண்டிப்பாக ஏற்படும். தோத்தவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் பால் ஹியூமனை தள்ளி விட்டுட்டு ஜிம்மி யூசோ சந்திக்கிறார். ஜிம்மி யூசோ என்ன தாக்க போறியா, நான் தோத்தவனுக்கு தண்டனை கொடுக்கணுன்ற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உன்னை தாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என் பிரதர்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா பின்னாடியே ஒருத்தர் வந்து ஜிம்மியை அட்டாக் பண்ணுறாரு. ஜிம்மியை அட்டாக் பண்ணோன்னே பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக் பண்ணி கொஞ்ச நேரத்தில் சோலோ சிக்கா வந்து தடுத்துடுறாரு. தடுத்து வந்து போதும் அவனை அடித்தது போதும், இப்போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சோலோ சிக்கா வந்து அவனை போட்டு ஜிம்மியை போட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாரு. தன்னோட தம் ஃபினிஷரை ஒரு வாட்டி போடாமல் ரெண்டு வாட்டி போடாமல் மூணு வாட்டி போடுறாரு. மூணு வாட்டியும் பயங்கரமாக இருக்கிற பாலிமன் மூலையில் நின்றுட்டு வேண்டாம் வேண்டான்னு கத்துன்ற மாதிரி கத்துறாரு. அதெல்லாம் கண்டுக்காமல் அதுக்கப்புறம் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா பால்ஹியூமனையையும் முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கை தூக்குறாங்க பிளட் லைனில் இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு அதுக்கப்புறம் பால்ஹியூமன்ட்ட போய் அந்த கூப்பிட்றாங்க. பால்ஹேமனை இழுத்துட்டு வராங்க. பால்ஹேமனை தூக்கி கைக்கு தூக்கி காமிக்கிறார். Blood line symbol we the ones அப்படின்ற சிம்பிளை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டீல் சேரை இப்போ சோலோசிக்கா எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. சோலோசிக்கா ஸ்டீல் சேரை எடுத்துகிட்டு வந்தோடனே ஸ்டீல் சேரை வச்சு சோலோசிக்கா ஜிம்மி கழுத்தில் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ரன்னிங் வந்து ஃபினிஷர் போடுறாரு. பால்கிமன் வேண்டாம் வேண்டாம்னு கத்துறாரு. பால்கிமன் முறைச்சிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போய் பயங்கரமாக ஃபினிஷரை போடுறாரு. இந்த மூமெண்ட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படி போட்டு அடித்ததுக்கப்புறம் இதில் வந்து அடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே பால்கிமன், சோலோசிக்கா, அதுக்கப்புறம் வந்து டாமா டோங்கன்ற அந்த மூணாவது ஆள் அவங்களும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேரன் பேக்கர் வருவார். பேரன் பேக்கர் வந்ததுக்கப்புறம் வந்து யார் வருவான்னு கேட்டிங்கன்னா, Cameron Grimes, Bron Breakker vs Cameron Green இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து கேமரன் கிரீனா பேரன் பேக்கர் ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் பெய்லி வந்து தன்னோட சாம்பியன்ஷிப்பை செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக வருவாங்க. அதுக்கப்புறம் AJ styles என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, நம்பர் 1 கண்டென்டர் மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச்சில் வந்து நான் ஜெயிச்சிட்டு LA knight உனக்கு அடுத்த வாரம் சம்பவம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வார்னிங் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பெய்லி ரிங்க்கு வந்துடுவாங்க. பெய்லி ரிங்க்கு வந்தோடனே ஆடியன்ஸை சப்போர்ட் பண்ணுவாங்க. கோடி ரோட்ஸ்க்கு எப்படி சப்போர்ட் பண்ணாங்களோ ஆடியன்ஸை சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் அவங்களோட கரகோஷத்தை ரொம்ப ஆசை கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து டிஃப்னி டைம் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து நயமி வருவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து பெய்லி கூட பேசுவாங்க. நயமி வந்து டிஃப்னி டயத்துக்கு அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி உருவாகி இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்க ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் பாலிமனை வந்து சோலோசிக்காவும் அந்த சோலோசிக்கா கூட வந்த ரெஸ்லர் டொமேட்டோ டாங்காவும் ஒரு வந்து மிரட்டிட்டு போவாங்க. பாலிமன் ஏன் இப்படி பயந்து நடுங்கிறாருன்றதே தெரியல, என்ன நடக்க போகுது தெரியல. அதுக்கப்புறம் நயமிக்கு டிஃப்னி டேத்துக்கு ஒரு நல்ல மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து நயமி வந்து டிஃப்னி டேத்தை வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணது மூலமாக பெரிய லெவலுக்கு போக போகிறாங்க. அடுத்து சாம்பியன்ஷிப் மேட்சுக்கு மூவ் பண்ணி விட்டுருவாங்க நயமியை. அடுத்த என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு டேக் டீம் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு செல்சா கிரீன் அண்டு டியோ ட்ராப் வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சேட் அண்ட் பெனிகே பிளேயர் இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச் வந்து ஜேட் அண்ட் பெனிகே பிளேயர் இந்த மேட்ச்சில் வின் பண்ணிடுவாங்க.
நம்ம ஃபைனலில் ஸ்மாக் டவுனோட மெயின் ஈவெண்ட் இருந்துச்சு. ஸ்மாக் டவுன் மெயின் ஈவெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்பர் 1 கண்டெண்டருக்கான குவாலிஃபிகேஷன் மேட்ச். அந்த மேட்ச் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, AJ Styles, Kevin Owens and Rey Mysterio இவங்களுக்கு 3 பேருக்கு நடைபெற்ற மேட்ச். இந்த மேட்ச் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் வந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, ஏஜே ஸ்டைல்ஸ் ரே மிஸ்டீரியோவுக்கு டாப் ரோப்லேருந்து தன்னோட ஃபினிஷரை வந்து கெவின் ஓவன்ஸ் மேலே போட்டு அப்படியே இந்த மேட்சை முடிச்சு வின் பண்ணிடுவார். வின் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஆப்போனண்ட்டாக மொதல் நம்பர் 1 கண்டெண்டர் மேட்சை ஜெயிச்ச எல்ஏ நைட்டு ஏஜே ஸ்டைல்ஸும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திச்சுப்பாங்க. இவங்களோட மேட்ச் வந்து அடுத்த வாரம் நடைபெற போகுது. அதுக்காக ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க. இதோட இந்த ஸ்மாக்டவுன் முடிஞ்சிருச்சு. இதை பற்றி உங்களுக்கு கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.